விருச்சிக ராசி அன்பர்களே, அதிர்ஷ்ட கிரகங்கள் எல்லாம் ஆட்சி கேந்திரங்களில் இருப்பது ஒரு அற்புதமான வாரமாகும் இது. அது மட்டுமல்ல, சாப்பாடு, தன் விருப்பம், சுகம், பயணம், பலருடைய நட்பு, பேட்டிகள், பரிசுகள், விமர்சனங்கள் இதெல்லாம் மிகவும் சந்தோஷகரமாக இருக்கக்கூடும். மற்றும் பெண்களை இணைத்து ஆண்கள் செய்யும் எந்த ஒரு முயற்சிகளும் லாபமே. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவும் வீண் போகாது. மருத்துவம், போன், காவல், பூமி, ஆயில், ஜுவல்லரி, மெட்டல், ரப்பர், சாக்கு இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்கள் அதிகதொரு ஆதாயங்களை அடைந்திட சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட நிறங்கள் ஐவரி, சாக்லேட் நிறம். வளம் தரு வாஸ்து திசைகள் வடமேற்கு, வடகிழக்கு. பயண முயற்சிகள் கைகூடும் தேதிகள் 2, 3, 4, 5, 6. வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடு.